அடடா, பச்சரிசியை வச்சு இப்படி கூட செய்ய முடியுமா? ரொம்பவே சுவையான அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் பச்சை அரிசி எடுத்திருக்கேங்க. அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கிறேன். நீங்கள் பச்சரிசி தான் கண்டிப்பாக இந்த ரெசிபிக்கு பயன்படுத்தணும். ஆனால் எந்த பச்சரிசி வேணும்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மாவு பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி, இல்லைனா பொன்னி பச்சரிசி, இந்த மாதிரி எந்த பச்சரிசி வேணும்னாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த பச்சரிசியை நம்ம ரெண்டு மணி நேரம் ஊற விடணும். நான் பச்சரிசியை ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுட்டு எடுத்துட்டேங்க. அதாவது ஒரு நாலு தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா அரிசி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற விட்டுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நாம் பொடிச்ச வெல்லம் முக்கால் கப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தோம், அதுக்கு முக்கால் கப்பு அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கால் கப்பு கரெக்டாக இருக்கும். இந்த வெல்லம் நம்ம கரையணும். இதில் ஏதாவது தும்பு தூசி இருந்தால் நம்ம கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். அதுக்காக தான் நாம் இப்படி செய்கிறோம். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா கொதிச்சிட்ருக்குது. நமக்கு இதுக்கு பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சி கொதிச்சாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஊற வச்ச அரிசியில் தண்ணி எல்லாத்தையும் நான் வடித்து எடுத்துட்டேங்க. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி சேர்த்துட்டு அரிசி கூடவே மூணு முழு ஏலக்காய் சேர்த்து விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் அதையும் சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு சுற்று சுத்த விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரிசி தேங்காய் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுத்த விட்டுட்டேங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த அரிசியோட ஈரப்பதத்தில் தான் நம்ம ஒரு சுற்று சுத்த விட்டு எடுக்கணும். இப்போ இதில் சேர்க்கறதுக்காக ஒரே ஒரு வாழைப்பழம், கற்பூர வாழைப்பழம் நான் எடுத்துருக்கிறேன். கற்பூர வாழை தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு இதை அப்படியே சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம நறுக்கி போட்டு சேர்த்துக்கணும். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரே ஒரு வாழைப்பழம் மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் கொதிக்க வச்ச இந்த வெல்லம் தண்ணி இதை நாம் வடிகட்டி சேர்க்கணும். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி விட்டுக்கலாம். ஆனால் நல்லா நைஸாக அரைக்கணும். நாம் ரெடி பண்ண வெல்லம் கரைசல் எல்லாத்தையுமே நான் மொத்தமாக சேர்த்துட்டேங்க. ஃபஸ்ட்டு பாதி சேர்த்தேன், அதுக்கப்புறம் மீதி சேர்த்துட்டேன். பாருங்கள், அப்படி தொட்டிங்கன்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி மாவு நல்லா நைஸாக இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதில் சுத்தமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது.
மாவோட பதம் பார்த்தீங்கன்னா நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணுங்க. நம்ம இப்படி எடுத்துட்டு ஊற்றுனா இந்த மாதிரி மாவு விழணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி சுத்தமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம வெள்ளை கரைசல் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த பதத்தில் ரெடி பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்காங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. சூடான உடனே லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நாம் மிக்ஸ் பண்ண மாவுலேருந்து ஒரு பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். அதை அப்படியே டைரெக்டாக நம்ம எண்ணெயில் ஊற்ற போகிறோம். மாவை ஊற்றிட்டு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. மேலே அப்படியே கொஞ்சம் எண்ணெய் தெளித்து விட்டா மாதிரி எடுத்து எடுத்து விடுங்க. அப்படியே மேலே மிதந்து வரும். அதுக்கப்புறமா நாம் திருப்பி விடலாம். பாருங்கள், இப்போ அப்படியே மிதந்து வந்துருச்சு. உங்களுக்கு தெரியும் பார்க்கும் பொழுது. இப்போ நாம் பெரட்டி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுடுங்க. இந்த பக்கம் வெந்தா மாதிரி அந்த பக்கமும் வேகணும். நல்லா லேசான பொன்னிறமாக வரணும். அதுக்கப்புறமா தான் நாம் எடுக்கணும். இந்த மாதிரி எண்ணெயை நம்ம மேலே அள்ளி அள்ளி ஊற்றும் பொழுது மேலே பாருங்கள் நல்லா கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ நாம் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சு. இப்போ அந்த சைடும் கொஞ்சம் லேசான ஒரு கோல்டன் கலர் வரணும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருக்கட்டும், அதுக்கப்புறமா எடுக்கலாம். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள் மாவும் நல்லா வெந்து கிடைக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ள மாவு வேகாமல் போயிடும். இப்போ கரெக்டான கோல்டன் கலர் வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து நான் எடுத்துடுறேன். எண்ணெயை நல்லா வடிய விட்டுட்டு எடுங்க. பிளேட்டில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேங்க. அதில் மாற்றி விட்டுக்கிறேன். மிச்சம் எண்ணெய் இருந்தால் அதில் வடிஞ்சிரும். இதே மாதிரி தான் மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான திருக்கார்த்திகை appam தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு அப்பமும் பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி அமுங்குது பாருங்கள். நான் இத்தனைக்கும் சமையல் சோடா சேர்க்கவே இல்லை. நார்மலாக இதில் சமையல் சோடா சேர்ப்பாங்க, ஆனால் நான் சமையல் சோடா சுத்தமாக சேர்க்கலை. இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிற பதம் தாங்க. அரிசி குறிப்பாக ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊற விடணும். அதுக்கு கூடுதலாக வேணாலும் நீங்கள் ஊற விடலாம், ஆனால் குறைவாக இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா நமக்கு கரெக்டாக இருந்தது அந்த மாவுக்கும் அந்த அரிசிக்கும் அந்த வெல்லம் தண்ணி எல்லாமே நமக்கு கரெக்டாக இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை. அது ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணால் நமக்கு appam பிரியாமல் நல்லா முழுசாக நல்லா சாஃப்டான appam நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நெய்யிலே பொரிச்சிங்கன்னா நெய் appam சொல்லுவாங்க. நம்ம எண்ணெயில் தான் பொரித்து எடுத்தோம். திருத்து கார்த்திகை தீபத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த appam ரொம்பவே விசேஷம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? பாருங்கள், உங்களுக்காக நான் பிச்சு காட்டுறேன். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன்.
Appam பார்த்தீங்கன்னா ஓரத்துலலாம் நல்லா முறுமுறுப்பாக இருக்குங்க, நடுவில் நல்லா சாஃப்டாக இருக்குது. மொத்தத்தில் டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா தெரியுது, இனிப்பு கரெக்டாக இருக்குது. மொத்தத்தில் அந்த தேங்காய் எல்லாமே நம்ம சேர்த்துருந்தோம், அதனால் எல்லாமே சேர்ந்து ஓவராலாக பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குதுங்க. இதை நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு தான் செய்யணுன்ட்டு இல்லை, குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா இதில் நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் பார்த்தீங்கன்னா வெல்லம், அரிசி, வாழைப்பழம் இந்த மாதிரி தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது ஆரோக்கியமான பொருட்கள் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் என் இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.